சென்னையிலிருந்து 65 பயணிகள் உட்பட 70 பேருடன் தூத்துக்குடிக்கு புறப்பட்ட தனியார் பயணிகள் விமானத்தில் திடீர் இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. விமானம் ஓடுபாதையில் ஓடத் தொடங்கிய போது திடீர் இயந்திர கோளாறு காரணமாக அவசரமாக ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் அகஸ்டின் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் அகஸ்டின், கூடுதல் விவரங்கள் பதிவு செய்யுங்க.
வணக்கம் முரசொலி, சொல்றேன். சென்னையிலிருந்து இன்று காலை 10:10 மணிக்கு தூத்துக்குடி செல்லும் ஸ்பைஜெட் தனியார் பயணிகள் விமானம் சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டது. அந்த விமானத்தில் 65 பயணிகள், 5 விமான ஊழியர்கள், 70 பேர் இருந்தனர். இந்த விமானம் நிறுத்தப்பட்டிருந்த நடைமேடை 51இல் இருந்து ஓடுபாதை பகுதிக்கு இழுத்து கொண்டு வரப்பட்டது. அதன் பின்பு ஓடுபாதையில் ஓடத் தொடங்கிய போது விமானத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளதை விமானி கண்டுபிடித்தார். இந்த நிலையில் விமானத்தை வானில் பறக்கச் செய்தால் பெரும் ஆபத்து என்பதை உணர்ந்து உடனடியாக விமான கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்துவிட்டு விமானத்தை அவசரமாக சென்னை விமான நிலைய ஓடுபாதையிலே நிறுத்தினார். இதையடுத்து இழுவை வண்டி மூலம் அந்த விமானம் மீண்டும் அது புறப்பட்ட இடமான தடம் எண் 51க்கு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. இதையடுத்து விமான பொறியாளர்கள் குழுவினர் விமானத்துக்குள் ஏறி விமானத்தை பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பயணிகள் அனைவரும் விமானத்துக்குள்ளேயே அமர வைக்கப்பட்டுள்ளனர். அந்த விமானம் பழுது பார்க்கப்பட்டு தாமதமாக சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு புறப்பட்டு செல்லும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறை விமானி தகுந்த நேரத்தில் கண்டுபிடித்து விமானம் வானில் பறக்கத் தொடங்குவதற்கு முன்னதாகவே எடுத்த நடவடிக்கை காரணமாக விமானம் விபத்தில் இருந்து தப்பியதோடு விமானத்தில் இருந்த 65 பயணிகள் உட்பட 70 பேர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். இந்த சம்பவம் சென்னை விமான நிலையத்தில் இன்று காலை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி அகஸ்டின்.